ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஒன்றுமே போடலை. ஸோ மேடையில் அந்த லைட் வெளிச்சத்தில் மொத்தமாக அப்படியே காட்டியிருக்காரு நடிகை கீர்த்தி ஷெட்டி. ஸோ கீர்த்தி ஷெட்டிக்கு வயசு இருபது தான் ஆகுது. தமிழில் ஒரு சில முக்கியமான படங்களில் இப்போ தான் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. பிரபல நடிகையாக வலம் வரணும் தமிழில் அப்படின்றது இவருடைய பெரிய கனவு அப்படின்றது இவரே சொல்லியிருக்காரு. ஸோ வளர்ந்து வரக்கூடிய நடிகைகள் லிஸ்ட்டில் இவர் இருக்கார். ஸோ மும்பையைச் சேர்ந்த கீர்த்தி ஷெட்டி பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து கர்நாடகாவில் தான். ஸோ தெலுங்குல வந்து உப்பனா அப்படின்ற ஒரு படத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சார். ஸோ அந்த முதல் படத்துலேயே வந்து தன்னுடைய க்யூட்டான வந்து தொப்புள் அழகும் வந்து படுக்கறை காட்சிகளும் நடித்து, போட்லேயே வந்து செய்யக்கூடிய காட்சிகளை நடித்து ரசிகர்களை வந்து தன் பக்கம் திருப்பினார். யார் இந்த நடிகை அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் வந்து சமீபத்தில் நடித்த படங்கள் தி வாரியர், அப்புறம் கஸ்டடி அப்படின்ற மாதிரியான படங்கள் வந்து பெருசாக அவருக்கு வந்து வரவேற்பு வந்து கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் பாலா இயக்கத்தில் வணங்கான் உள்ளிட்ட படங்களை வந்து இவர் நடிச்சிட்டு வராரு. ஸோ அவர் தான் சூர்யாவுக்கு ஜோடி அப்படின்ற ஒரு பெரிய கனவோடு தமிழ் சினிமாவுக்கு வந்தார். ஆனால் வணங்கானில் சூர்யா வந்து எஸ்கேப் போய் ஓடிட்டார் பாலா கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் அருண் விஜய்க்கு ஜோடி நடிச்சிட்டு இருக்காரு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடிகை கீர்த்தி ஷெட்டி டிரான்ஸ்பரண்டான, ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஒரு உடையை போட்டுட்டு தன்னுடைய முன்னழகும் பின்னழகும் நல்லா தெரிகிற மாதிரியும் ஸோ பயங்கரமாக வந்து நடந்துட்டு வந்தார். அப்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் வந்து பலரையும் வந்து எடுத்து ஆயுதத்தை எடுத்து வேலை செய்ய வச்சிருக்குன்னு தான் சொல்லும். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த செம்ம வைரலாக போயிருக்கு. அதுக்கு காரணம் உள்ளாடை எதுவுமே போடாமல் அந்த ஆடையில் ரொம்ப கவர்ச்சிகரமான ஒரு தன்னுடைய பாகங்கள் வந்து காட்டியிருக்காரு. அதனால் வந்து அந்த கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸ் தான் மக்களிடையே வந்து அதிகமாக ஷேர் பண்ணிட்டு. ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோவில் அந்த ஃபோட்டோவை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உள்ளே ஒன்றுமே போடாமல் உள்ளாடை எதுவுமே இல்லை. ஆனால் வந்து ஒரு ஆடை மட்டும் போட்டு அந்த ஆடை ரொம்ப டைட்டாகவும் மறைக்க வேண்டிய பகுதிகளை மட்டும் நல்லா மறைச்சி ஸோ பின்பக்கம் பகுதிகளை நல்லா காட்டுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கீர்த்தி ஷெட்டி ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய நடிகையாக வரணும் அப்படின்றது என்னுடைய கனவு. ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் குட்டி குதிரை அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்போடு அழைக்கப்படக்கூடிய கூப்பிடுறாங்க இப்போ கீர்த்தி ஷெட்டியை. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறக்காமல் சொல்லுங்கள். குட்டி குதிரை அப்படின்றது உண்மைதானா அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.